குலநாசம் அப்படின்னு. உண்மையிலே சிவனோட சொத்து குலநாசமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா யோசிக்கணும். சிவனோட சொத்து யாருங்க? அவரோட பக்தர்களான நம்ம தான். அப்ப குலநாசங்கிறது அர்த்தம் என்ன தெரியுங்களா? சிவனை யாரு தன்னை அர்ப்பணித்து அவரை வணங்குறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவியே கிடையாது. அவங்க செய்த அனைத்து பாவங்களுமே தீர ஆரம்பித்து அவங்க நேரடியா சிவபெருமானையே அடைய ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களோட குலம், அதற்கப்புறம் இருக்காது. அதற்கு பேர் தான் சிவன் சொத்து குலநாசம். இதை வந்து கொஞ்சம் வேற மாதிரியும் சொல்லுவாங்க. சிவனை வணங்குறவங்க வந்து பிரம்மச்சரியம் கடைபிடிப்பாங்க, அதனால இந்திரியம் வெளியே போகாது, அதன் காரணமாக அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதுவும் பெரிய காரணமாக இருக்காது. உண்மை சொல்ல போனால் முனிவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வணங்கினாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சித்தர்கள் வந்து சிவபெருமானை வணங்கினாங்கன்னு. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அனைவருமே ஜீவசமாதி அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதிகப்படியாக விஷ்ணு இல்லாட்டி முருகப்பெருமான் கோவிலில் தான் ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். முனிவர்கள் அனைவருமே பிறவாவரம் வேண்டுன்னு கேட்டாங்க. சித்தர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா